ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து வந்த டிஃபன் ஐட்டம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரவா உப்புமா, கோதுமை ரவா, சம்பா கோதுமை ரவையில் உப்புமா செஞ்சு கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் அது ரெகுலராக கொடுத்துட்றாங்க. போன வாரமும் கொடுத்தாங்க, இந்த வாரமும் இருக்குது. ஆனியன் சாம்பார், வெங்காய சாம்பார் கொடுத்துருக்காங்க. கொத்தமல்லி சட்னி, கொத்தமல்லி வாசனையாக நல்லா இருந்தது சட்னி. நாலு இட்லி நல்லா மெது மெதுன்னு ஸ்பாஞ்சியாக நல்லா இருந்தது. சாம்பாரும் ரொம்ப நல்லா காரமெல்லாம் கம்மியாக போட்டு, ஆனியன் நிறையா போட்டு ஆனியன் சாம்பார். இந்த உப்புமாவிலையும் வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆயில் ரொம்ப குறைவாக விட்டு வயசானவங்க சாப்பிட்ற மாதிரி நல்லா அளவான உப்பு காரம் ரொம்ப குறைவாக போட்டு நல்லா செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. எங்களுக்கு உடம்புக்கு எந்த உபாதையும் பண்ணல. இந்த டிஃபன் ஐட்டம் நல்லா இருந்ததுங்க அவங்க செஞ்சது. இப்போ தான் இதுதான் எங்களுக்கு காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். மத்தியானம் லஞ்சுக்கு பார்க்கலாம் வாங்க. மத்தியானம் லஞ்சு நல்லா பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளே வந்துடுது. உருளைக்கிழங்கு மசியல், ரசம், இது காராமணி கத்திரிக்காயெல்லாம் போட்டு கூட்டு. எங்கள் சேலம் சைடு இது வாரத்தில் ஒரு நாள் செய்வோம் எல்லார் வீட்லேயும். அதுதான் காராமணியில், அவரையில், கருப்பு பீன்ஸில், சிகப்பு பீன்ஸில் எல்லாம் செய்வோம். அதுதான் கொடுத்துருந்தாங்க. ஒயிட் ரைஸு, பட்டர் மில்க்கு, காராமணி கூட்டு ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. நல்லா ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்க. எங்கள் எங்களுக்கு ஆற மாதிரி உப்பு காரம் எல்லாமே அளவாக இருந்தது. உருளைக்கிழங்கு மசியலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து நம்ம சாதத்துக்கும் வந்து தொட்டுக்கலாம், இந்த பூரி சப்பாத்திக்கும் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்றலாம். அந்த மாதிரியான ஒரு உருளைக்கிழங்கு மசியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து நல்லா நிறையா ஆனியன் போடுறாங்க. உப்பு காரமெல்லாம் ரொம்ப குறைவு தான். சில கேட்ரிங்லலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம், இது மாதிரி இருக்காது. எங்களுக்கு இந்த கேட்ரிங்கில் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. கரெக்டாக ஒரு மணியில் ஒரு மணிக்குள்ளார சாதம் வந்துடுது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுதாங்க ஒரு ஃபுல் டேவோட மெனு எங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன்.